எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பது அமிர்த வேளையில் என்பதன் பொருள் என்ன? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வாணியில பரமாத்மா இப்படிதான் சொல்றாரு, ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கிறது அமிர்த வேளையில, நெடுராத்திரியில கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதோடைய ஆன்மீக விளக்கம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம பக்தியில என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா, ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கிறது வந்து நெடுராத்திரியில ஒரு 12 மணி போல. அவங்க மாமா இருக்கார்ல கம்சன், அவர் வந்து இவரை கொல்றதுக்காக காத்துட்டு இருக்காரு. அதனால இவரை வந்து நெடுராத்திரியிலே அவங்க அப்பா வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போறாரு. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, சீரியல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ பக்தியில நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் நடுராத்திரியில பிறந்தார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது பக்தியில வரக்கூடிய கதைகள் அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா பரமாத்மா ராஜயோகத்துல என்ன பண்ண சொல்றாருன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கிறது வந்து நடுராத்திரியில கிடையாது, அமிர்த வேளையில அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்ப்போம். நமக்கு என்ன தெரியும்னா, ஒரு கல்பம் அப்படின்றது ஒரு 5000 வருஷம். அது 4 யுகங்களை கொண்டது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு. பரமாத்மா என்ன சொல்றாரு, ஒரு பிரம்மாவின் பகல்னு எதை சொல்றோம்னா, சத்தியுகம் திரேதாயுகம் பகல்னு சொல்றோம், துவாபர கலியுகம் வந்து ராத்திரின்னு சொல்றோம்னு சொல்றாரு. அப்போ சத்தியுகம் எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீகிருஷ்ணர் ராதை அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க பேர் வந்து லக்ஷ்மி நாராயணன் ஆகும். அந்த கல்யாண நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். அப்போ சத்தியுகம் வந்து பகல் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, கலியுகம் வந்து கோர ராத்திரி, கும் இருட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான இங்க பகல் ராத்திரின்ற அர்த்தம் என்னன்னா, பகல்னா வெளிச்சமா இருக்கு, நல்லா இருக்குன்னு அர்த்தம். இருட்டுன்னா துக்கமா இருக்குன்னு அர்த்தம். இதுதான் அதோடைய அர்த்தம். ஓகேவா? அப்ப கலிகாலம் கோர் இருள்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ நடுராத்திரியில 12 மணிக்கு பிறந்தாரு அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணரும் வந்து துக்கத்துல உச்சகட்டத்துல இருக்கும்போது பிறந்தாரு அப்படின்னு அர்த்தம் வரும். ஆனா அப்படி கிடையாது. ஆக்சுவலா இந்த கலிகாலம் வந்து 2036 போல நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்றோம். அன்னைக்கு வந்து ரஷ்யா அமெரிக்கா சண்டை போட்டுப்பாங்க. இவங்க கூட ஒரு 10 பேர், அவங்க கூட ஒரு 10 பேர் சேர்ந்து டமா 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 அடிச்சு எல்லா கண்டத்தையும் தண்ணியில முழுக அடிச்சிருவாங்க. டெல்லியில வந்து ஒரு 10லேருந்து 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. இந்த உலக மொத்த ஜனத்தொகையில 99.99% மக்களை, ஆத்மாக்களை பரமாத்மா கொசு கூட்டம் மாதிரி சாந்தி தாமத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். இதுதான் ஜட்ஜ்மெண்ட் டே. அதுக்கப்புறம் 2-3 மாசம் அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர் பூமியில பிறப்பார். அந்த கணக்குல பாத்தீங்கன்னா கலிகாலம் கோரிருள், அது முடிஞ்சிடுச்சு, கலியுகம் முடிஞ்சிருது, அதாவது விநாசம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 மாசத்துக்கு அப்புறம் பிறக்கிறாருன்னா உடனே அடுத்த நாள் சத்தியுகமான கிடையாது. ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்து வளர்ந்து அவருக்கு திருமணம் ஆகிற நாள் தான் நம்ம என்ன சொல்றோம், பகல்னு சொல்றோம், சத்தியுகத்தினோட முதல் நாள்னு சொல்றோம். ஸோ அது என்ன, அந்த காலகட்டத்தை என்ன சொல்லுவோம், இப்போ ஒரு நாள்லயே நம்ம வந்து நைட்லேருந்து காலம்பரம் ஆகும்போது 6 மணிக்கு விடியுதுன்னு வச்சுக்கோங்களேன் காலங்காத்தால. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தது 5 மணிக்கு என்ன விடிஞ்சிச்சுன்னு சொல்றோமா? இல்லை இல்லை, அது சந்தியா நேரம்ன்றோம். அதாவது ராத்திரிக்கும் பகலுக்கும் இடையில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட டைம். அதே மாதிரி மாலையிலையும் அப்படிதான். ஒரு எக்ஸாம்பிள் 7 மணிக்கு இருட்டிடும்னு வச்சுக்கோங்களேன். 6:30க்கு என்ன சொல்லுவீங்க? மாலை நேரம்னு சொல்றோம். ஆனால் அது வந்து பகல் முடிஞ்சு ராத்திரி ஆகிற அந்த குறிப்பிட்ட நேரம் சந்தியா நேரம்ன்றோம். ஸோ இது இடைப்பட்ட காலம் தான் இல்லையா அந்த சந்தியா நேரம்ன்றது. அதே மாதிரி 2 யுகங்களுக்குடைய இருக்க சந்தியா நேரம் தான் நம்ம இந்த சங்கமம்னு சொல்றோம். 100 வருஷம், 1936 to 2036. அதனால அமிர்த வேளை நம்ம Raja Yoga meditation பண்றவங்க அமிர்த வேலைன்னு சொல்லி எழுந்து பண்றது வந்து 4, 4:45 போல பண்றோம். ஓகேவா? அப்போ 4, 4:45 வந்து மொத்தத்துல ராத்திரியானா அதுவும் கிடையாது, விடிஞ்சிச்சானா அதுவும் கிடையாது. ஸோ அது விடியக்கூடிய நேரம் இல்லை, அதனால அது ஒரு ஸ்பெஷல் டைம், அது அமிர்த வேலைன்னு சொல்றோம். ஸோ இங்கே வந்து பரமாத்மா வந்து ராத்திரி பகல் அப்படின்னு லிட்ரலி டே நைட்டை பத்தி அவர் பேசல. அவர் பேசுறது கலிகால ராத்திரி, சத்தியுகம் வந்து பகல். இவர் பிறக்கிறது வந்து ராத்திரியிலும் கிடையாது பகல்லையும் கிடையாது, இடப்பட்ட நேரத்துல தான். அப்படின்னா சங்கமிகம் முடிஞ்சு 2-3 மாசத்துக்கு அப்புறம் பிறக்கிறார் அப்படின்றத அவர் அமிர்த வேளையில பிறக்கிறார் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஸோ இது ஆழமா நம்ம ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு தான் இது அதை உள்ள அர்த்தம் நம்ம எடுத்துக்க முடியும். சில தினங்களுக்கு முன்னாடி வந்தது வானிலை, பரமாத்மா வந்து என்ன சொல்றாருன்னா ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கிறது வந்து அமிர்த வேளையில் அப்படின்னு. அவர் எப்பவுமே என்ன சொல்றது, அந்த டாபிக்கை டச் பண்ணிட்டு போயிடுவாரு. நம்ம தான் அந்த ஆழமான அர்த்தத்தை தேடி கண்டுபிடிக்கணும். சில இடத்துல அவரே வந்து ரொம்ப விளக்கி இதெல்லாம் சொல்லுவார், நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி. சில இடங்கள்ல வந்து நமக்கு ராஜயோகம் தெரியும் இல்லையா, இதை வச்சு நம்ம வந்து அதோடைய அனுமானங்கள்லாம் ஒர்க் பண்ணி புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதோடைய அர்த்தம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும், விளங்கியிருக்கும் அப்படின்னு. அவர் 2-3 நாளுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வானிலை படிச்சிருப்பீங்க. அப்போது இந்த கேள்வியெல்லாம் வரணும். ஓஹோ, இவர் வந்து ஒரு நீங்கள் என்ன நினைச்சிருக்கலாம்னா லிட்ரலி வந்து அதிகாலை 4 மணிக்கு பிறந்தாரு, அதிகாலை 5 மணிக்கு பிறந்தாரு, இதை தான் பரமாத்மா சொல்றாரு அப்படின்னு. ஸோ பரமாத்மா வந்து அந்த டைம் ஃப்ரேம்க்கெல்லாம் வர பரமாத்மா பாருங்களேன், உடல் ரீதியான பல விஷயங்களை சொல்லவே மாட்டார். ஓகே, அவர் சொல்றது வந்து ஆக்சுவலாக நீங்கள் நான் புரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முடிஞ்சு ஒரு 3 மாதம், அதுவும் கலிகாலம் தான். எது வரைக்கும் கலிகாலம்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கலிகாலம் தான். பக்தியில உங்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்ததுலேருந்து அவர் வந்து ஒரு கம்சனை கொல்ற வரைக்கும் இருக்க டைம்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஹீரோயிக்காக இருக்கும், ரொம்ப ட்ராஜடியாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு போய் இவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரிஜினலாக பிறக்கிற டைமில் கூட பூமியில் என்ன ஆயிருக்கும்னா, விநாசம்லாம் ஆகி டெல்லியில தானே இருக்கும்னு சொல்கிறோம். அவரும் அரண்மனையில் இருப்பார். ஆனால் அங்கே வந்து கலியுகம் முடிஞ்சு சத்தியுகத்தோட ஸ்தாபனை நடந்துட்டு இருக்கும். அதாவது விநாசத்தை வந்து ரீசெட் பண்ணி மக்கள் வாழ்கிற மாதிரி அது சொர்க்கமாக மாத்திரக்கூடிய வேலை நடக்கும். அதனால தான் அதையும் சொர்க்கம்னு சொல்றது இல்லை. ஸ்ரீகிருஷ்ணன் பிறந்த உடனே அது சொர்க்கம்னு நம்ம சொல்றது கிடையாது. அவர் கல்யாணம் ஆகிற நாள் தான் சொர்க்கம்னு. அந்த டைம்ல ஒரு 10-20 லட்சம் பேர் இருப்பாங்க. 10-20 லட்சம் பேருமே வந்து நல்லவங்களானா அப்படி கிடையாது. 10-20 லட்சம் பேர் என்ன கணக்குன்னா அவங்க வந்து சத்தியுக ஸ்தாபனைக்கு தேவைப்பட்டவங்க. அதுல வந்து அட்வான்ஸ் பர்த் ஆத்மாக்களும் இருப்பாங்க, அது மாதிரி சாதாரண மக்களும் இருப்பாங்க, கலியுகவாசிகளும் இருப்பாங்க. அவங்களோட வேலை வந்து சத்தியுக ஸ்தாபனை. ஆனால் 9 லட்சம் பேர் அந்த கல்யாணம் ஆனதுனால 9 லட்சம் பேர் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த 9 லட்சம் பேர் அன்னைக்கு கரெக்டாக இருப்பாங்க. அதாவது 100க்கு 100 ராஜயோகிகளாக இருப்பாங்க. அதாவது ராஜயோகி தேவ தியானவங்க இருப்பாங்க. ஓகே, அதுக்குள்ள இந்த வேலை பண்றவங்க எல்லாருமே கலியுகவாசிகளாக இருந்தாங்கன்னா அவங்கவுங்க ரோல் முடிச்சோன்னா அவங்கவுங்க கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படிதான் இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே, அப்போ உங்களுக்கு அந்த புரிதல் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பது அமிர்த வேளையில் அப்படின்னு பரமாத்மா சொன்னதுடைய அர்த்தம் என்னன்னு இப்போ விளங்கியிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பரமாத்மா வந்து ரியல் டைமை பத்தி பேசுறாரு, இவர் வந்து நைட்டு 12 மணிக்கு பிறந்தாரு, விடிய காலை 4 மணிக்கு பிறந்தார் அப்படி சொல்றாருன்னு நினைச்சுக்கிறீங்களா? இல்லை இந்த கலியுகம் வந்து இருட்டு, ராத்திரி, சத்தியகட்டுறது பகல்ல, ஸோ இந்த சந்தியா நேரம்ன்றது அந்த நேரத்துல தான் அவர் அமிர்த வேளை டைம்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களா? உங்க புரிதல் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். இப்போ யூடியூப்ல வந்து நமக்கு வந்து மானிட்டைசேஷன் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும், அதை நீங்கள் பார்ப்பீங்க, அதனால நமக்கு வந்து ஒரு வருமானம் வரும். இப்போ வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்குது, 6 மாதம்ன்றதுக்கு 4-5 மாதத்துல கிடைக்குது. இப்போது ஃபேஸ்புக்கில் இந்த 8 வருஷத்தில் போட்டு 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 10,000 பேருக்கு மேலே போனதுனால அவங்களும் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து இந்த இங்கே வந்து thanks கிவிங்னு ஒன்று இருக்குது. அதில் யூடியூப்பில் நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்க்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா 40 ரூபா 50 ரூபா ஒரு கணக்கு இருக்குது. 4 அமௌண்ட்டு போட்டிருப்பாங்க, அந்த அமௌண்ட்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் பே பண்ணலான்னு இருக்கும். அதே மாதிரி இப்போ ஃபேஸ்புக்லேயும் வந்திருக்கு. ஓகேவா? ஃபேஸ்புக்கில் என்ன விஷயம்னா அதில் வர பைசா அப்படியே மொத்தமாக எனக்கே கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஃபேஸ்புக் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது கிடையாது. இதில் அதுக்கு அங்கே பேர் இங்கே thanks இல்லை, அதுக்கு அங்கே பேர் வந்து கிஃப்ட் ஃபேஸ்புக்கில். இனிமேல் நீங்கள் அந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அப்படி உங்களால் பண்ண முடியும்னா அது பண்ணுங்க. ஏன்னா அப்படியே 100க்கு 100 நமக்கே தான் வரும். அங்கன்னா ஓரளவு அமௌண்ட் வந்து யூடியூப்பும் எடுத்துப்பாங்க. இங்கே அந்த மாதிரி கிடையாது. இங்கே வந்து ஜிஎஸ்டி மட்டும் பிடிப்பான்னு சொல்கிறாங்க. அது என்ன கணக்கோ தெரில. ஆனால் வர்ற பைசால ஃபுல்லாக நமக்கு கொடுத்துருவாங்கன்றது தான் ஃபேஸ்புக்கு சொல்கிறது. எகெயின் இதுலேயும் அப்படி தான், $100 ஆனால் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த $100 என்னைக்கு ஆகுதோ அன்றைக்கி தான் கிடைக்கும். ஆனால் அப்படி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், ஃபேஸ்புக்கில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கி இல்லை நாளைக்கு எப்படி 6 மாதமோ ஒரு வருஷமோ அதுக்கப்புறம் ஸ்லோவாக வரும் இல்லையா, வரும்போது வரட்டும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.